செருப்படி கொடுத்த ரோஹித் அப்படின்னே சொல்லலாம். கோட் is back அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ரசிகர்கள் எல்லாமே கொண்டாடிட்டு இருக்காங்க. சீனியர் பிளேயர்ஸே பார்த்தீங்கன்னா அவரை வந்து திட்டின விஷயங்களா இருக்கட்டும், பொத்து ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. வாஷ் அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸில் வந்து வாஷ் அவுட் ஆச்சு. இனிமேல் டெஸ்ட்டில் வந்து பூம்ராவே வந்து தொடரட்டும், இவரெல்லாம் எதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன விஷயங்களா இருக்கட்டும். இன்னைக்கு நேற்று மட்டும் அவர் வந்து ஒரு ஐம்பது ரன்களை கடக்காமல் இருந்திருந்தா கூட பார்த்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. நேற்று ஜெயிச்சதுக்கு காரணமே வந்து ரோஹித் சர்மா அவர்கள் தான். ஜெயிச்சோன்னே பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூட இல்லை. ஏன்னா அவரை போட்டு ஒரு வழி பண்ணிட்டாங்க. என்னென்னமோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவரை பண்ணாங்க. வந்து அவர் வந்து ஃபிட்னஸ் சரியா இது இல்லை அந்த மாதிரி கலாச்சு என்னென்ன பண்ணுமோ பார்த்தீங்கன்னா கலாச்சு தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் நேற்று ஒரு ஹண்ட்ரடையுமே போட்டிருந்தாரு. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் கூட பண்ணவே இல்லை. எப்போதும் ஒரு ஹண்ட்ரட் போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை கலட்டி வந்து செலிப்ரேட் பண்ணுவார். நேற்று பார்த்தீங்கன்னா முட்டி போட்டு வந்து உட்காந்து ஒரு மாதிரி வந்து ஒரு எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஐபிஎல்மே சரியா அமையவே மாட்டேங்குது. ஒரு சில இடத்துல ஹண்ட்ரட் போடுறாரு, ஒரு சில போட மாட்டேங்கிறாரு, நிற்கவே மாட்டேங்கிறாரு, நிதானமே இல்லாமல் இருந்துச்சு. ஒரு காலத்துல எப்படி இருந்த பங்காளி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இருநூத்தி அறுபத்தி நாலு ரன்கள் மறக்க முடியுமா? ஸ்ரீலங்காவோட கடைசி வரைக்கும் வேற லெவல்ல சம்பவம் பண்ணுவாரு. ஒரு டீம் ஸ்கோரே பாத்தீங்கன்னா அவர் அடிச்சிருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா இரண்டு வருடம் கிடைத்து கடைசியா பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் வந்து சதம் அடிச்சிருக்காரு. ஓடிஐல, நான் சொல்ற டி டுவெண்ட்டி டெஸ்ட் இதெல்லாம் தவிர்த்துட்டு ஓடிஐல ஆப்கானிஸ்தானை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் வந்து சதத்தை அடிச்சிருக்காரு. இரண்டு வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒன்றரை வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சதத்தை வந்து அவர் அடிச்சிருக்காரு. அவர் ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. இதன் மூலியமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இங்கிலாந்தை நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னே சொல்லலாம். இல்லாட்டி இந்த சீரீஸ் விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இது நம்ம ஜெயிச்சிட்டோம், மூணு ஓடிஐ தான். இந்த இதில் ரோஹித் சர்மா ஹண்ட்ரட் அடிக்காம இருந்திருந்தாருன்னா மற்ற எல்லாரும் எப்படி ஆடினாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மற்ற எல்லாரும் வந்தோடனே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நேற்று வந்து நம்ம தோத்துருந்தோம் அப்படின்னா அடுத்து வந்து பன்னெண்டாம் தேதி வந்து மூணாவது ஓடிஐ நடக்க போகுது. அது அகமதாபாத்தில் நடக்க போகுது. சப்போஸ் வந்து அதில் இங்கிலாந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த இது சீரீஸே விட்டு போயிருக்கும். சூரியகுமார் தான் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தாரு, இவர் இவர் வந்தோடனே இதாகலை அப்படின்ற பேச்சுக்களும் அடிபட்டிருக்கும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹேண்டில் சுமக்கிறார். சுமந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஆடி கொடுத்துருக்காரு. இதுல என்ன ஒரு பூஸ்டப் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய பார்த்தீங்கன்னா அடுத்து மிக விரைவில் வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி வரப்போகுது. அதுக்கு ஒரு ஆயத்த பணிகளாகவே இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு பூஸ்டப்புமே கூட, ஏ நம்ம கேப்டன் வந்து திரும்பிட்டாரா, நம்ம ஹிட்மேன் திரும்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ரசிகர்கள்லாம் காலரை தூக்கி விட்டு சுத்தலாம். கண்டிப்பாக அதில் ஒரு மேட்ச் தோத்தா கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலாக போயிடும். வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கு. இவங்க சீனியர் பிளேயர்ல இருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரை போட்டு வறுத்து தள்ளிடுவாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய உள்ள பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு. தேவையில்லாம வந்து சிக்ஸ்த்து டவுன் செவன்த் டவுனில் போயிட்டு கேஎல் ராகுலை இறக்கி விடுறாங்க. அவராலே அங்கே ஆடவுமே முடியவே இல்லை. அவர் தான் வந்து டீமில் ஸ்குவாடில் இருப்பாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா செவன்த் டவுன் சிக்ஸ்த்து டவுனில் கொண்டு இறக்குறாங்க. அக்ஷர் பட்டேலுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவர் ஆல்ரவுண்டர் தான், ஓகே தான். இருந்தாலும் அவரை கொஞ்சம் பின்னாடி, அதாவது கேஎல் ராகுலுக்கு அப்புறமேட்டு அவரை இறக்கி விட்டாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ரன் தேத்தலாம். அவர் நல்லா தான் விளையாடுறாரு. இருந்தாலும் கேஎல் ராகுல் கொஞ்சம் முன்னாடி வாய்ப்பு கொடுத்தா வரக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை கொஞ்சம் மாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு கம்பீர் மேலே நிறைய பேர் சாடிக்கிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஹிட்மேன் அவர்கள் சதம் விளாசியதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.